Hi friends, welcome to A S home. Today நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, சப்பாத்தி, சாதம், டிஃபன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி காலிஃப்ளவர், பட்டாணி, சுண்டல் மூணையும் வச்சு எப்படி ஒரு கிரேவி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி செய்யறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் முன்னாடியே சுண்டல் பட்டாணியை நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. தேவைன்னா அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு செய்யும் போது கொஞ்சம் அதிக நேரம் வேக விடணும். காலிஃப்ளவரையும் நல்லா வார்மாக இருக்கிற சால்ட் வாட்டரில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, பட்டை, சோம்பு, ஒரு ஏலக்காய், கறி மிளகாய்த்தூள், நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பச்சையாகவே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், வதக்க தேவையில்லை. இதை எல்லாமே வதக்கி செஞ்சால் இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் கூட ஆட் பண்ணிக்கிங்க. காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ரெண்டு வரமிளகாய் இதுக்குள்ளேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன். அதுலேயே கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கிய பிறகு ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா ஊறி இருக்கிற சுண்டல், பட்டாணி இதையும் உள்ளே கொட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிரேவி செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலும் இந்த மாதிரி கிரேவியெல்லாம் ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். காலிஃப்ளவரை பாயில் வாட்டரில் போடும்போது அதில் இருக்கிற புழு எல்லாம் வெளியில் வராதுங்க, அப்படியே தான் இருக்கும். அதனால் நல்லா சால்ட் வாட்டரில், அதாவது நார்மலாக இருக்கிற கோல்டு வாட்டர்லேயே நீங்கள் போட்டு எடுக்கும்போது அந்த புழு மட்டும் தனியாக மிதந்துட்டு வந்துடும். அப்போ நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம ஆட் பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு பட்டாணி சுண்டலில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கணும். அப்போ தான் மசாலா அடிப்பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நேரம் கொதிக்கும் போது மசாலா உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. எவ்வளோதான் தண்ணி விட்டாலும் நீங்கள் ரொம்ப நேரம் கொதி விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிரும். அப்போ வந்து நமக்கு அடிப்பிடிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வெந்த பிறகு நீங்கள் இந்த மசாலாவை உள்ளே ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை தூவி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா பச்சை வாசனை போய் காயும் நல்லா வெந்த பிறகு காலிஃப்ளவர் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸில் குக் ஆயிரும். ஆனால் பட்டாணியும் சுண்டலும் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த கிரேவியை நான் சாதத்துக்கு தாங்க இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன். நைட் டிஃபனுக்கும் இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது கூட இது கூட கூட கொஞ்சம் நாலு முந்திரி பருப்பை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே காலிஃப்ளவரை மட்டுமே வச்சு கிரேவி செஞ்சோம்னா உங்களுக்கு கொஞ்சம் சலசலப்பு தன்மையோடு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் காலிஃப்ளவர் சுண்டல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கிரேவி செய்யும் போது அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
லஞ்சுக்கு சாதத்தோட இந்த மாதிரி ஒரு கிரேவி ப்ளஸ் தயிர் இருந்தாவே போதுங்க. ரொம்பவே ஃபில்லிங்கான ஒரு லஞ்ச் இருக்கும் நமக்கு. இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.